நமச்சிவாய், ஜெய் வராகி. உலகம் முழுவதும் வாழக்கூடிய தமிழ் ஆஸ்ட்ரோ லைஃப் நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. அன்பு பக்தர்களே, அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year, happy new year. பிறக்கின்ற இந்த 2026வது வருஷம் 12 ராசி அன்பர்களுக்கும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்னெல்லாம் நடக்கணும்னு எதிர்பார்த்து மனசில் என்னெல்லாம் ஒரு எதிர்பார்ப்போடு காத்திருக்கிறீர்களோ அந்த எண்ணங்கள் எல்லாம் ஈடேறட்டும். குருநாதர் ஆசீர்வாதம், அம்பாளுடைய ஆசீர்வாதம், வாராகி ஆசீர்வாதம். Happy new year. இந்த புத்தாண்டு 12 ராசிக்கும் எப்படி இருக்கும்? குறிப்பாக இந்த புத்தாண்டில் என்னெல்லாம் கிரக பெயர்ச்சிகள் இருக்குது, இந்த புத்தாண்டு எப்படி இருக்கும் நாம் எப்படி சொல்ல முடியும்? இந்த பொதுவாகவே கிரக அமைப்புகளை வச்சு தான் என்ன கிரக அமைப்புகளில் வான்மண்டலத்தில் வான் சாஸ்திரத்தில் கிரகங்கள் என்னெல்லாம் சேஞ்சஸ் ஆகுதோ ஸோ அதை பேஸ் பண்ணி தான் நாம் இப்போ வந்து ப்ரிடிக்டே பண்ண முடியும். அப்படி பார்க்கின்ற பொழுது இந்த 2026வது வருஷம் மூன்று விதமான பெயர்ச்சிகள். ஒன்று சனி பெயர்ச்சி. சனி பெயர்ச்சினா திருநள்ளாறு சனி பெயர்ச்சி. வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி திருநள்ளாறு சனி பெயர்ச்சி நடக்குது. அதே போல் குரு பெயர்ச்சி, அற்புதமான குரு பெயர்ச்சி. குரு பகவான் உச்சமடைகிறார். 12 வருஷத்துக்கு பிறகு இந்த 2026 பிறக்கக்கூடிய குழந்தைகள் அத்தனை பேரும் பலசாலிகளாக இருப்பார்கள். யாரெல்லாம் இப்போ கன்சீவாக இருக்கீங்களோ அவங்க எல்லாருமே கொஞ்சம் உங்கள் டெலிவரியை ஏப்ரல் மந்த் போல் பிளான் பண்ணுங்க. குரு உச்சத்தில் இருப்பார். அப்போ உங்கள் குழந்தைகளுடைய பிறக்கின்ற குழந்தைகளுடைய ஜாதகம் உச்சம் பெற்ற ஜாதகமாக இருக்கும். அதுக்கு அடுத்தபடியாக ராகு கேது பெயர்ச்சி நடக்குது. இது ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த ராகு கேதுக்கள் தான். அப்போ எப்படி பார்த்தாலும் மூன்று விதமான பெயர்ச்சி, மூணுமே பெரிய கிரகங்கள், முக்கூட்டு கிரகங்கள்ன்ற மாதிரி மூன்றுமே பெரிய வருட கிரகங்கள். அப்போ இந்த 2026 சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, இது மூன்றும் நடக்கின்ற காரணத்தினால் பொதுவாகவே இந்த பிரபஞ்சத்திற்கு, இந்த பூமிக்கு இந்த சாஸ்திரம் எப்படி பார்க்கப்படுதுன்னா வானத்துக்கும் பூமிக்கானும் கணக்கு, அவ்வளோதான். வானத்துக்கும் பூமிக்குமான கணக்கு. அப்போ இந்த 2026 பொதுவாகவே இந்த பிரபஞ்சத்தில் நிறைய மாற்றங்கள் நிகழும். இந்த பூமியில நிறைய காலநிலை மாற்றங்கள், பருவ மாற்றங்கள், அரசியல் மாற்றங்கள், வாழ்வியல் மாற்றங்கள், தர்ம மாற்றங்கள், எதிர்பார்க்காத வகையில், யாரும் எதிர்பார்க்காத வகையில் பல அதிசயங்கள் நிகழும். அதே போல மழை சிறப்பானதாக இருக்கும். நீர் ராசியில தங்கக்கூடிய சனி பகவான் 2026 கண்டிப்பாக இப்பவே சொல்றேன் நான், மழை சிறப்பானதாக இருக்கும். எதிர்பார்க்காத நல்ல மழை பெய்யும் நீர் ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான். அப்போ இந்த 2026 உங்க ராசிக்கு ஸ்பெசிஃபிக்காக உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துடுவோம் பாருங்கள். அன்பார்ந்த தனுசு ராசி அன்பர்களே, ஆங்கில புத்தாண்டு 2026 தனுசு ராசியை பொறுத்தவரையிலும் சிறப்பானதாக உள்ளது. மகிழ்ச்சியான ஆங்கில புத்தாண்டு. தனுசு ராசி அன்பர்கள் எல்லாம் மனநிறைவோடு வரவேற்கக்கூடிய ஒரு ஆங்கில புத்தாண்டு. இன்னும் சொல்லணும் அப்படின்னாக்கா, நம்முடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு ஒரு சிறப்பான நல்ல எதிர்காலம் உள்ளது. எனக்கு தெரிஞ்சு இந்த 2025 தனுசு ராசிக்கு ரொம்ப போராட்டமாக அமைந்தது. நிறைய கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, போலீஸ் கேஸு, விசாரணைகள், சிறை தண்டனைகள் அல்லது வேலை வாய்ப்புகளில் தண்டனைகள், பனிஷ்மெண்ட்டு, என்கொயரிஸு, இப்படியா ஒரு பயமாகவே, ஒரு பதட்டமாகவும் ஒரு பயமாகவும் இருந்திருக்கும். தொடர்ந்து ஒரு மனக்குழப்பம், தொடர்ந்து ஒரு தோல்விகள், தொடர் தோல்விகள், குடும்ப பிரச்சனைகள், வேலை செய்கிற இடத்துல வரக்கூடிய தோல்விகள், இடர்பாடுகள், கஷ்ட நஷ்டங்கள், ஒரு தலைகுனிவு, செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகள், ஒரு சோர்வு, இதெல்லாம் இந்த 2025 நீங்கள் வெளியில் காமிச்சுக்கிட்டாலும் காமிச்சிக்கினாலும் மெயினாக பூராடம் தனுசு, மூலம் தனுசு. பூராடம் தனுசு நல்லா ஒரு உயர்ந்த பதவிகளில் நீங்கள் இருப்பீங்க. ஆனாலுமே கூட அந்த தோல்விகள் துரத்தி கொண்டே இருந்திருக்கும். எல்லாத்தையும் நீங்கள் போராடி ஜெயிப்பீங்க, அவ்வளோதான் விஷயம். அதுதான் உண்மை. போராடி ஜெயிப்பீங்க. அதுக்காக நிறைய மெனக்கிடணும், உழைக்கணும். இந்த மூலம் தனுசு உழைச்சா கூட வெற்றி கிடைக்காது. இந்த உத்திராடம் தனுசு அப்படியும் இப்படியும் இல்லாமல் 50-50%. அப்போ அதனால தான் சொல்கிறேன், தனுசு ராசி நேயர்களே, நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியும், உங்களுடைய கஷ்ட நஷ்டங்கள் என்னன்னு எனக்கு தெரியும். நீங்கள் தனுசு ராசின்னு சொல்லிட்டாலே போதுமானது. நீங்கள் வேர்ல்டு வைடு உலகத்தில் நீங்கள் எந்த மூலையில் இருந்தாலும் தனுசு ராசி அப்படின்னு நீங்கள் சொன்னாலே உங்களுடைய கஷ்ட நஷ்டங்கள் எனக்கு தெரியும்.
அப்போ அவ்வளோ தூரம் சிரமப்பட்ட 2025 ரொம்ப டஃப்பாக தான் உங்களுக்கு இருந்திருக்கும். அதை தாண்டி ஒரு மிகப்பெரிய வெற்றி இந்த 2026. அப்போ முழுவதுமாகவே கவலை வேண்டாம் தனுசு ராசி அன்பர்களே, கவலை வேண்டாம் தனுசு ராசி அன்பர்களே. அற்புதமான எதிர்காலம் இந்த 2026 உங்களுக்கு சிறப்பான எதிர்காலம், நல்ல எதிர்காலம் அமைய உள்ளது. வாழ்க்கையில நல்ல முன்னேற்றங்கள், செய்தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள், பிஸ்னஸில் நல்ல டெவலப்மெண்ட், ஜாப்ல டெவலப்மெண்ட், ஃபேமிலியில் டெவலப்மெண்ட்டு, மெயினாக உங்களுக்கு இருந்து வரக்கூடிய போட்டி பொறாமைகளிலே நல்ல ஒரு முன்னேற்றம், வெற்றி, எதிரிகளை எல்லாம் கதற ஓட விடக்கூடிய ஒரு வெற்றிகரமான தன்மை, இவையெல்லாம் அள்ளி தரக்கூடிய ஒரு நல்ல வருடமாக இந்த 2026 அமைகிறது. இதனால் வரையில் உங்க ராசிக்கு 7ஆம் இடம்னு சொல்லக்கூடிய பாதகஸ்தானத்தில் உங்க ராசிநாதன் இருந்தார். 7ஆம் இடத்துல குரு இருந்தார். 7ஆம் இடத்துல குரு பார்த்தாருன்னா என்னத்தை பார்த்தாரு? பாதகஸ்தானத்தை பார்த்தாரு சாமி. யாராவது உங்களுக்கு அப்படி சொல்லியிருக்கிறாங்களா இதுவரையிலும்? ப்ராக்டிக்கலாக இருக்கிற உண்மையை யாராவது சொல்லியிருக்கிறாங்களா? இல்லை. அப்போ இந்த 2025 முழுவதுமே குரு பகவான் பாதகஸ்தானத்தில் இருந்து உங்களை பார்த்தாரு. இப்போ 8இல் மறைந்தாலும் சுகஸ்தானத்தை தொழில்காரகன சனியை பார்க்கிறார் குரு பகவான். 8ல உச்சம் பெறுகிறார். உச்சம் பெற்ற குரு பகவான் தொழில்காரகனை பார்க்கிறார். ஐயா எதுங்க முக்கியம்? வருமானம் தான் முக்கியம். ஒரு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உத்தியோகம் புருஷ லட்சணம்னு சொன்னாங்க. இப்ப உத்தியோகம் மனுஷ லட்சணம். அது ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும் கையில காசு இருந்தாதான் மதிப்பு மரியாதை. அப்ப தனுசு ராசி நேயர்களே, 8ஆம் இடத்திலிருந்து குரு பகவான் இந்த வருஷம் பூரா உங்களுக்கு 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவானை, தொழில்காரகனை, வேலை உத்தியோக காரகனை சனி பகவானை பார்க்க போகிறார். அப்ப தொழில்கள் சிறப்பாக இருக்கும், பிஸ்னஸ் சிறப்பானதாக இருக்கும், பிஸ்னஸில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும், ஆர்டர்ஸ் நல்ல முறையில் இருக்கும்.
ஒருவேளை உங்களுக்கு பிஸ்னஸ் சரியில்லாமல் இருக்கிறது, ஆர்டர்ஸ் சரியில்லாமல் இருக்கிறது, லேபர்ஸ் சரியில்லாமல் இருக்கிறது, இதெல்லாம் ரொட்டேஷன் சரியில்லாமல் இருக்கிறது, ஃபண்டு டிமாண்டு, பேங்க்கில் வந்து டாப்அப் பண்ணாமல் இருக்கிறது, அல்லது வேலை கிடைக்காமல் இருக்கிறது, வேலையில் செய்கிற இடத்துல வரக்கூடிய பிரச்சனைகள், ஹையர் ஆஃபீஸர்ஸ் வந்து சரியில்லாமல் இருக்கிறது, இது போல் உங்களுக்கு வருமான தடைகள் இருக்குமே. ஆனால் ப்ராஃபிட்டே இல்லை சாமி, எனக்கு லாபமே இல்லாமல் இருக்குதுங்க சாமி. இந்த மாதிரிலாம் உங்களுக்கு வருமான தடைகள், தொழில் தடைகள், திடீர்னு வேலை போயிடுச்சு, திடீர்னு வேலை போயிடுச்சு, திடீர்னு தொழில் ஸ்டாப் ஆயிடுச்சு. அது எப்படி சாமி நடக்கும் திடீர்னு? கால நேரம் கிரகம்தான் உங்களை அதை செஞ்சிருக்குன்னு ஏன்னு உங்களுக்கு அது புரியல. அப்போ அந்த மாதிரி கிரக அமைப்புகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் எனதருமை தனுசு ராசி என்பர்களே. பிறந்திருக்கின்ற இந்த 2026 எல்லா வகையிலும் உங்களுக்கு சிறப்பு. மெயினாக ஆயுள் ஆரோக்கியம் கூடும். சார், நீங்கள் என்ன சம்பாதிக்கிறீங்களோ சம்பாதிக்கலையோ, உடம்பு முக்கியம்ங்க, உயிர் முக்கியம் சாமி. அந்த ஆயுள் ஆரோக்கியம் அதிகரிக்கும். நோய் நொடிகள் இருக்குமே ஆனால், டிசீஸ் இருக்குமே ஆனால் நோய்கள் குறையும், ஆயுள் பாவம் அதிகரிக்கும். உங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய எதிரிகளுடைய தொந்தரவுகள், செய்வினை கோளாறுகள், மெயினாக ஏதாவது செய்வினை இருக்கா, தொடர்ந்து வீண் விரயங்கள் ஏற்படுது சாமி, ஒரு மரண பயம் துரத்துது, ஒரு மனசுல குழப்பம் இருக்கு, பயம் இருக்கு, போன வருஷம் ஒரு ஆப்ரேஷன் நடந்தது, இதெல்லாம் தனுசு ராசி என்ப. நான் தான் ஒரு வரியில சொல்லிட்டேன், தனுசு ராசி என்ப நீங்க யாருன்னு எனக்கு தெரியும். நீங்க ஃபோன் பண்ண உடனே நான் உங்களுக்கு சப்ஜெக்டை சொல்லுவேன். அப்போ இந்த 2026 தனுசு ராசிக்கு படு சூப்பராக உள்ளது. அப்போ உங்களுக்கு அது நன்மை நடக்கணும்னா உங்கள் பிறப்பு ஜாதகம் பேசும் தனுசு ராசி நேயர்களே.